ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு தமிழில் முதல் பருவத்துக்கான மனப்பாட பகுதியை பார்க்க போகிறோம். ஹலோ மாணவ கண்மணிகளே, எனக்கு பிள்ளைங்களுக்கு மனப்பாடத்தை எப்படியாவது படிக்க வைக்கணும் அப்படின்னு மனசில் தோணுச்சு. அதனால் மனப்பாட பகுதியை ஒரு வீடியோ போடுவோம், அதை திரும்ப திரும்ப பிள்ளைங்க கேட்டால் அவங்களுக்கு நல்லா மனசில் பதிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஸ்கிப் பண்ணால் பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணணும், லைக் பட்டனை கிளிக் பண்ணணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்பத்தமிழ், இதை திரும்ப திரும்ப நீங்கள் கேட்டு பாருங்கள். காலையில் ஒரு தடவை, நைட்டு தூங்கும்போது ஒரு தடவை, இடையில இடையில கேட்டிங்கன்னா உங்களுக்கே மனசில் அது நல்லா பதிஞ்சிரும். படித்து பார்க்காம எழுதி பார்க்கணும். அடி பிறழாமல் எழுதுக அப்படின்னா அது அதில் உள்ள அடிகள் மாறாமல் அந்த வார்த்தைகள் அப்படியே இருக்கணும். அதுதான் மனப்பாட பகுதிக்கான முக்கியமான ஒரு நோக்கம். சரியா? தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். இதை எழுதியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து சிலப்பதிகாரம் பாடலில் அந்த மூணாவது ஸ்டான்ஸா மட்டும் நம்மளுக்கு மனப்பாடச்செயலை கொடுத்துருக்காங்க. அது மழையை போற்றி பாடக்கூடிய பாடல். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அழி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். இதை எழுதியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். அடுத்து காணி நிலம், நம்ம பாரதியார் பாடிய பாட்டை. காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய், அந்த காணி நிலத்தினிடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும், அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். இது வரைக்கும் தான். இது நம்ம எழுதினவர் யார்? பாரதியார். அடுத்து திருக்குறள். திருக்குறளில் மொத்தம் 4 குறள் இருக்குது. அது மனப்பாடச்செயலு. கெடுப்பதும் கெட்டார்க்கு சால்வாய் மாற்று ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. அடுத்து ரெண்டாவது ஈன்ற பொழுதின் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
அடுத்த குறள் வந்து அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. திருக்குறளில் எப்பயுமே முதல் அடியில் 4 சீர் வரும், ரெண்டாவது அடியில் 3 சீர் வரும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மனப்பாடச்சியில் கண்டிப்பாக படித்து எழுதி பாருங்கள், திரும்ப திரும்ப கேளுங்க. ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.